வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன், வாழ்க வையகம். நாளைக்கு திங்கட்கிழமை சோமவாரம், என்னுடைய இருபத்தோராவது வாரம் முடிவடைகிற நாள். இருபத்தோரு வாரம் விரதம் இருந்தேன். ஸோ அது நாளையோட முடிவது. அதுக்காக சிறப்பு பதிவாக சரி நான் ரெண்டு கோயில்களை கொடுக்கலாம். இப்போ தான் திருமழிசை ஒத்தாண்டேஸ்வரர் கோயில் கொடுத்துருக்கேன் ஷார்ட்ஸில். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்கேஸ்வரர் சமயத்து திரிபுர சுந்தரி அம்மன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து நம்ம பெங்களூர் போகிறோம் இல்லையா, அப்போ பள்ளிகொண்டா வரும். பள்ளிகொண்டாலேருந்து அகரம் சேரின்னு சொல்லிட்டு நம்ம ஹைவேலேயே போயிட்டு ஒரு சர்வீஸ் ரோடில் போனோம்னா அகரம் சேரின்னு ஒரு இடம் வரும். அந்த அகரம் சேரியில் நுழைஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முக்கால் கிலோமீட்டர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோவில் வரும். அருள்மிகு ஸ்ரீ பார்கேஸ்வரர் திரிபுர சுந்தரி அம்மன் கோவில். இந்த கோயில் வந்து அந்த காலத்து கோயில். ஸோ நீங்கள் போனாலே பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளை அப்படியே ஒரு ஈர்க்கும் அந்த கோவில். சில கோயில்களுக்கு மட்டும்தான் அந்த தன்மை இருக்குது, எல்லா கோயிலுமே அது இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ புதுசாக கட்டின கோயிலில் இருக்கலாம். ஏன் இதில் மட்டும் அப்படி நமக்கு தனியாமல் ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுதுன்னா, இந்த மாதிரி கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கும். நிறையா முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள்லாம் வந்து வழிபட்டுட்டு போயிருப்பாங்க. அவங்க கால் தடம் பட்டிருக்கோம் இல்லையா, அப்போ அது எப்படி வந்து நமக்கு வந்து பலன் தராமல் போயிடும்? கண்டிப்பாக பலன் தரும். ஸோ நான் அதனால் அந்த கோயில் போயிருந்தேன். அதை வந்து சரி மக்களுக்கு உங்களுக்கு சொல்லலாம். சிவன் கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளே போனவுடனே நமக்கு சைடில் தான் என்ட்ரன்ஸ் இருக்கும். உள்ளே நுழைஞ்சி நம்ம இது பண்ணால் அங்கேயும் வந்து எல்லா ச சந்நிதியும் இருக்குது. காலபைரவர், நவகிரகம், அப்புறம் வந்து அம்பாள் கோயில், திரிபுர சுந்தரி அம்மன். பார்க்க பார்க்க இன்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இந்த கோயிலை. சரி நம்ம மக்களுக்கு வந்து இந்த கோயில்களை போடுவோம். ஸோ எல்லாத்தையுமே நான் கொடுத்தாலும் அதிகமாக நான் கோயில்கள் தான் கொடுக்குறேன். ஸோ இது வந்து என்ன சிறப்பு பதிவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சப்ஸ்கிரைப்ஸ் கிடச்சிருக்கீங்க. மக்களாகிய உங்களுக்கு ரொம்ப நன்றி. இதை ஏற்படுத்தி கொடுத்த அந்த இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. நன்றி, வணக்கம்.